திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் படுக்கை வசதியின்றி தரையில் அமர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக கர்ப்பிணிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். 6 மாடி கட்டிடம் கொண்ட திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூடுதல் படுக்கைகள் இல்லை என பிரசவத்திற்கு வரும் கர்ப்பிணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். படுக்கையறை வேண்டும் என கேட்டால் மருத்துவமனை நிர்வாகம் அலட்சியமாக பதிலளிப்பதாகவும் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே பிரசவத்திற்கு வரும் அனைவருக்கும் படுக்கையறை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
20, 25, 30 பேர் கூட இருப்பாங்க. ஒரு பெட்டில் 2 பேர் 3 பேர் படுக்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் எல்லாருமே வெளியே தான் ஃபுல்லாகவே ஒரு 20, 30 பேர் இருப்பாங்க. சுத்தமாக 2 மாதமாக பெட் இல்லை. இங்கே ஆல்டர்னேட்டிவாகவும் எதுவும் ரூம் அரேஞ்ச் பண்ண முடியாது, எவ்வளோ பெரிய இதுவாக இருந்தாலும் அப்படி சொல்கிறாங்க. கேட்டால் அவங்களால முடியல, கீழே உட்கார முடியலன்னு போய் சொன்னாலுமே நர்ஸுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிதாம்மா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க, வேறு வழி இல்லை அப்படி சொல்கிறாங்க.
மகளிர் தின மாரத்தான் போட்டியில் 8 மாத கைக்குழந்தையுடன் 10 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து இளம்பெண் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு அம்மாவும் மகனும் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 11 மாவட்டங்களைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் 8 மாத கை குழந்தையை வயிற்றில் கட்டிக்கொண்டு ஓடிய ராஜேஸ்வரி அனைவரின் பாராட்டையும் பெற்றார். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்கினார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.